அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த காணொலிகளில் பொது தமிழில் பகுதி ஆ முடிச்சிருந்தோம். பகுதி ஆவில் இலக்கியத்தில் நான்காவது பகுதியில் புறநானூறு அப்படிங்கிற பாடப்பகுதியிலுடைய பாடக்குறிப்புகளை பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக புறநானூரில் உள்ள தமிழ் பாடப்புத்தகத்தில் புதிய பழைய சமச்சீர் பாடப்புத்தகத்தில் கேட்கப்பட்ட புறநானூற்று பாடல்களை இந்த காணொலியில் நாம் காணலாம். அப்ப இன்றைய காணொலியில் முதலாவதாக 7ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் கேட்கப்பட்ட செய்யுள்ள புலி தங்கிய குகைப்பாடல் அப்படிங்கிற தலைப்புல வந்த புறநானூறு பாடலை தான் இப்ப பார்க்கிறோம். சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் அப்படிங்கிற பாடலை எழுதியிருக்கிறது காவற்பெண்டு அப்படிங்கிற ஒரு பெண் புலவர் தான் அந்த பாடலை எழுதியிருப்பாங்க. காவற்பெண்டுடைய ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா, சங்ககால பெண்பால் புலவர்களில் ஒருத்தவங்க தான் இந்த காவற்பெண்டு. சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளியினுடைய செவிலி தாயா அவங்க இருந்திருக்காங்க. இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் வந்து புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. ஒண்ணுதான் பாடியிருக்காங்க, அதுவும் எதுல இருக்கு? புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல் வந்து புறநானூற்றுல 86வது பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது 7ஆம் வகுப்பு பொதுத்தமிழ். அடுத்ததாக 9ஆம் வகுப்பு செய்யுள்ள உள்ள பாடல் பார்க்கிறோம். வான் உட்கும் வடிநீன் மதில் அப்படிங்கிற ஒரு பாடல். இரண்டாவதாக நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படிங்கிற பாடல் உள்ள வர்றது. இந்த வரிகள் எல்லாம் புகழ்பெற்ற பாடல் வரிகள், நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிறது நீர் இன்று அமையா யாக்கைக்கெல்லாம் அப்படிங்கிற பாடல்ல இடையில வரக்கூடியது. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படிங்கிறது இந்த பாடல்ல வரக்கூடியது தான். அடுத்ததா மூன்றாவது பாடல் வந்து வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் அப்படிங்கிற 3 பாடல்கள் வந்து 9ஆம் வகுப்பு செய்யுள்ள கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடல் யாரை பற்றியது அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றியது தான் இந்த பாடல். திணை பார்த்தோம் அப்படின்னா பொதுவியல், துறை வந்து முதுமொழி காஞ்சி. பொதுவியல் திணை அப்படின்னா என்ன? வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கு எல்லாம் பொதுவான செய்திகளை முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவதுதான் இந்த பொதுவியல் திணை. இந்த பாடலின் ஆசிரியர் யார்? இங்கு கொடுக்கப்பட்ட ஆசிரியர் அப்படி பாடப்பட்ட ஆசிரியர் வந்து குடப்புலவியனார். கிட்டத்தட்ட 400 புறநானூறு பாடல்களில் 158 வெவ்வேறு புலவர்கள் பாடிய பாடல்கள் இங்கு கொடுத்திருப்பாங்க. அதுல இந்த 9ஆம் வகுப்பில் உள்ள செய்யுள்ள உள்ள ஆசிரியர் வந்து குட புலவியனார். அடுத்ததாக இது வந்து முதுமொழி காஞ்சி துறையில ஒன்று பாடல் வந்திருக்கும். அப்படின்னா என்ன? அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதி தரும் தன்மையை கூறுகிறது தான் இந்த முதுமொழி காஞ்சி துறை. அடுத்ததாக 11ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம். பாடல் உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவது ஆயினும் அப்படிங்கிற ஒரு பாடல் 182வது பாடல் தான் இது. இந்த பாடலினுடைய ஆசிரியர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. ஏன் இதற்கான பெயர் காரணம் பின்னாடி பார்க்குறோம். இப்பாடலினுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, அமிர்தமே ஆயினும் நான் அவங்க சாப்பிடாம மற்றவர்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டது தான் நல்லோருக்கு நல்லோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த பாடலினுடைய பொருள். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் எய்வதாயினும் அப்படிங்கிறது. இந்த பாடலில் வந்துள்ள திணை வந்து பொதுவியல், துறை வந்து பொருண்மொழி காஞ்சி. அப்படின்னா என்ன? மக்களுக்கு நலம் செய்யக்கூடிய வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறுவது தான் இந்த பொருண்மொழி காஞ்சி அப்படிங்கிறது. இந்த பாடல்ல வந்திருக்கிற துறையும் பொருண்மொழி காஞ்சியுடைய துறை தான். அடுத்ததாக இதுல வந்திருக்கிற பா வகை என்ன அப்படின்னா நேரிசை ஆசிரியப்பா. பெரும்பாலும் நேரிசை ஆசிரியப்பா தான் புறநானூறுல வந்திருக்கு. அடுத்ததாக இளம்பெரும் வழுதியுடைய ஆசிரியர் குறிப்பு. பாண்டிய மன்னருள் பெருவழுதி எனும் பெயரில் பலர் இருந்தனர். பாண்டிய மன்னர்ல வந்து நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, பெருவழுதி அப்படிங்கிற பட்டம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பெருவழுதிக்கு முன்னாடி இவருக்கு இளம் பெருவழுதி அப்படிங்கிற சிறப்பு பெயரிட்டு அழைத்தனர். அடுத்ததாக கடலுள் மாய்ந்த இளம் பெரும் வழுதி அப்படின்னு இவருடைய பெயர் வந்துச்சு. ஏன் அப்படின்னா கடற்பயணத்தின் போது இவர் இறந்ததால் தான் கடலினுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி அப்படின்னு இவருடைய பெயர் முழுமையாக அழைக்கப்படுது. அடுத்தது இவரின் பாடல்கள் வந்து புறநானூற்றுல ஒரு பாடல் இருக்கு, பரிபாடல்ல ஒரு பாடல் இருக்கு. அப்ப ரெண்டு பாடல்கள் இவர் எழுதுனதா சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னா கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி இரண்டு பாடல்கள் எழுதுனது. அதுல ஒரு பாடல் புறநானூற்றிலும் மற்றொரு பாடல் பரிபாடலிலும் உள்ளது. அடுத்ததாக 12ஆம் வகுப்பு செய்யுள் ஔவையார் பாடிய பாடல்கள். வாயுலேயே வாயுலேயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தித்தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து அப்படிங்கிற பாடல். வாயுலோயே வாயுலோயே இதுக்கு வந்து பாடல் நேரிசை ஆசிரியப்பா. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பெரும்பாலான புறநானூறு பாடல்கள்ல நேரிசை ஆசிரியப்பா தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். திணை வந்து பாடான் திணை. பாடான் திணைன்னா என்னன்னு சொல்லியிருந்தோம். பாடப்படக்கூடிய ஆண் மகனின் வீரத்தை பாடக்கூடியது தான் இந்த பாடான் திணை. அடுத்ததா துறை வந்து பரிசில் துறை அப்படின்னா என்ன? பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது. மன்னர்கிட்ட இருந்து பரிசு வாங்குறதற்காக புலவர்கள் வந்து அந்த அவர்களுடைய வாயிலில் நின்று பாடுவது தான் இந்த பரிசில் துறை. ஆசிரியர் குறிப்பில் யார் அப்படின்னா இந்த பாடலை எழுதியது ஔவையார். நாம 6 வெவ்வேறு ஔவையார்கள் இருந்தாங்க அப்படின்னு பார்த்துருந்தோம் ஔவையார் குறிப்பில் பார்க்கும்பொழுது. இங்கே நாம பார்க்கக்கூடிய ஔவையார் யாருன்னா சங்ககால புலவர் ஔவையார். இவங்க தான் அந்த வந்து அகநானூறு புறநானூறு பாடல் பாடுனது. முதுமொழி, மூதுரை, கொன்றை வேந்தன், நல்வழி இந்த நூல்களில் பாடுறது அது வேற ஒரு ஔவையார். அவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இவங்க வேற ஒரு ஔவையார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். இந்த ஔவையார் தான் அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசில் தராமல் காலம் நீட்டித்த போது ஔவையார் பாடுனது தான் இந்த பாடல். அதியமானிடம் நட்பு பாராட்டிய ஔவையார் அவருக்கு தூது சென்றார். அரசவை புலவராக இருந்து அரும்பணி ஆற்றினார். இவர் பாடியதாக அகநானூறில் 4 பாடல்களும், குறுந்தொகையில் 15 பாடல்களும், நற்றிணையில் 7 பாடல்களும், புறநானூற்றில் 33 பாடல்களும் ஆக மொத்தம் ஔவையார் பாடல்கள் எவ்வளோ இருக்கு? 59 பாடல்கள் ஔவையார் பாடியிருக்காங்க. அப்ப இன்னொரு வினாவும் நம்ம பார்த்திருந்தோம். புறநானூற்றில் அதிக பாடலை பாடியது யார் அப்படின்னா அது நம்ம ஔவையார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ புறநானூற்றில் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்க? 33 பாடல்கள் ஔவையார் பாடியுள்ளார். அடுத்ததாக 12ஆம் வகுப்புல இன்னொரு பாடல், பிசிராந்தையார் பற்றிய பாடல். காய்நெல் அறுத்து கவலம் கொளினே மா நிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும் அப்படிங்கிற பாடல் 184வது பாடல். பா வகை நேரிசை ஆசிரியப்பா, இதுலேயும் பாடான் திணை தான் வந்திருக்கும். துறை பார்த்தோம் அப்படின்னா போன பாட்டில் வந்து பரிசில் துறை பார்த்தோம். இந்த பாடல்ல செவியறிவு உரு துறை. அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்தல் தான் இந்த செவியறிவு துறை. சங்க பாடல் தொகுப்பில் இத்தகைய செவியறிவுறு என்னும் துறை பாடல்கள் நாட்டு நலனையும் நிர்வாக சீர்மையையும் பாடுவனாக உள்ளன. இப்பாடலின் வழி மக்களிடம் அதிக வரியை திரட்டக்கூடாது என்று அறிவுறுத்தியது யாருன்னா பிசிராந்தையார். யார்கிட்ட சொல்லியிருப்பார்? அறிவுடை நம்பிக்கிட்ட சொல்லியிருப்பார். ஏன்னா மெயின் வரி இதுதான், மக்களிடம் அதிக வரியை திரட்டக்கூடாது என்று அறிவுறுத்தியது பிசிராந்தையார். அறிவுறுத்தப்பட்டவர் யாரு? அறிவுடை நம்பி. அடுத்ததாக இந்த பாடலினுடைய ஆசிரியர் பிசிராந்தையார் பற்றிய குறிப்புகள்.
பிசிர், ஊர் பேர் வந்து பிசிர் அப்படிங்கிறது. இது எங்க இருக்குன்னா பாண்டிய நாட்டில் இருக்கு. இயற்பெயர் வந்து ஆந்தையார். அதனாலதான் ஊர் பேரையும் இயற்பெயரையும் சேர்த்து பிசிர் கூட்டல் ஆந்தையார் பிசிராந்தையார் என்று அழைக்கப்பட்டார். பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை கூறியது யாரு? இந்த பிசிராந்தையார். எதுக்காக அறிவுரை கூறினார்? அதை தான் மேல அங்க சொல்லியிருந்தோம். மக்களிடம் அதிக வரியை திரட்டக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்லியிருப்பாரு பிசிராந்தையார் பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பியிடம். அடுத்ததாக பழைய தமிழ் புத்தகம் 6ஆம் வகுப்புல இருந்து நாடாகு ஒன்றோ, இதன் பிறகு பார்க்கறது எல்லாமே பழைய தமிழ் புத்தகம் தான். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே அப்படிங்கிறது ஔவையார் பாடல். ஔவையார் பற்றிய குறிப்புகள் முன்னாடியே நம்ம பார்த்திருந்தோம். அடுத்ததாக 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அப்படிங்கிற பாடல் தான். இதனுடைய ஆசிரியர் மோசி கீரனார். மோசி அப்படிங்கிறது ஊர் பேரு. அது எங்க இருக்குன்னா தென்பாண்டி நாடு, பாண்டிய நாடு தான், அதுலயும் தென்பாண்டி நாடு அப்படின்னு சொல்றாங்க. குடிப்பெயர் வந்து கீரன். அப்ப ஊர் பெயரையும் குடிப்பெயரையும் சேர்த்து தான் எப்படி அழைக்கப்படுகிறார்? மோசி கீரனார். என்ன சிறப்பு? சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற அரசனால் கவரி வீச பெற்ற பெருமைக்கு உரியது யாரு? இந்த மோசிக்கீரனார். பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னா புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை ஆகிய நூல்களில் இவர் பாடின பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. எந்தெந்த நூல்? புறநானூறுல இருக்கு, அகநானூறுல இருக்கு, நற்றிணையிலையும் இருக்கு, குறுந்தொகையிலையும் இவரது பாடல்கள் உள்ளன. அடுத்ததாக 9ஆம் வகுப்பு. தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படிங்கிற பாடல் பாடினது தான் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். இதோடைய திணை பார்த்தோம் அப்படின்னா பொதுவியல், துறை வந்து பொருண்மொழி காஞ்சி. இவருடைய குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா இறையனார் எழுதிய களவியல் உரைக்கு வந்து, களவியலுக்கு வந்து இவர் உரை எழுதியிருப்பார். யாரு? நக்கீரனார். 10 பாட்டுல வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் எழுதினது இந்த நக்கீரனார். இந்த பாடல் இவர் எழுதின இந்த இப்ப இங்க வந்திருக்குள்ள பாடல் எதை சொல்லுது அப்படின்னா உலகியல் உண்மையை குறித்து பாடப்பட்டுள்ளது. இது 9ஆம் வகுப்பு. அடுத்ததா பழைய 10ஆம் வகுப்பு. பழைய 10ஆம் வகுப்பில் உள்ள பாடல் பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் அப்படிங்கிற பாடல் தான். திணை வந்து பொதுவியல், துறை வந்து கையறு நிலை. அடுத்ததாக ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா கண்ணகனார்.
பணி வந்து கோப்பெருஞ்சோழனின் அவைக்கால புலவராக அந்த கண்ணகன் இருந்திருப்பார். யாருடைய புலவர்? கோப்பெருஞ்சோழனினுடைய அவைக்கால புலவராக இருந்தது தான் இந்த கண்ணகனார். அடுத்தது கோப்பெருஞ்சோழன் வந்து வடக்கிருந்த பொழுது பிசிராந்தையாரின் வருகைக்காக காத்திருந்ததும் இந்த கண்ணகனார் தான். கோப்பெருஞ்சோழன் உயிரை துறந்த போது மிகவும் வருந்தி கண்ணகனார் இந்த பாடலை எழுதியிருப்பார். அடுத்த பாடல், அருகுலத்துகத்து மகள் வயர் பொழிந்தும் உருமிட துதவா துவர் நில மூட்டியும் அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் வந்து நேரிசை ஆசிரியப்பா. பாட்டை பாடியது பரணர். வரலாற்று குறிப்புகளை பாடல்களுள் பொதிந்து வைத்து பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்னா இந்த பரணர் தான். பதிற்று பத்துல ஐந்தாம் பத்தில் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனிடம் உம்பர்காட்டு வாரியையும் அவன் மகன் குட்டுவன் சேரலையும் பரிசாக பெற்றதுதான் பெற்றவர் யார் அப்படின்னா இந்த பரணர். கபிலர் போல மிகவும் புகழுடன் வாழ்ந்தது இந்த பரணர். அதனாலதான் ஒரு தொடர் இருக்கு, கபிலர் பரணர் அப்படின்னு ஒரு சிறப்பான தொடர் அமைஞ்சிருக்கும். இப்பாடலால் புகழ்பட்டவன் யார் அப்படின்னா பேகன். பேகன் காண மஞ்சகைக்கு கலிங்கம் நல்கியவன் அப்படின்னு சொல்றாங்க. கலிங்கம் அப்படின்னா ஆடை என்று பொருள். காண மஞ்சகைக்கு ஆடை கொடுத்தது யார் அப்படின்னா இந்த பேகன். பேகன் வந்து ஆயர்குடியில பிறந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஒரு பாடல், பல்சான்றீரே பல்சான்றீரே கயன்முள்ளன நரைமுதிர் அப்படிங்கிற ஒரு பாடல் நேரிசை ஆசிரிய பாவல் ஆனது. இந்த பாட்டினுடைய ஆசிரியர் நரிவெரு தலையார். அவருடைய குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா, சேரமான் கருவூர் ஏறிய ஒல்வாட்கோ பெருஞ்சேரல் இரும்பொறை ஆவான். இவரின் பாடல்கள் குறுந்தொகையிலும் திருவள்ளுவ மாலையிலும் இடம்பெற்றுள்ளன. இப்போ இது வரைக்கும் நாம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள புதிய பழைய தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள செய்யுள்ள நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததா நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள செய்யுள், உரைநடை எங்க வேணாலும் வந்து பாடல் வரிகள் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த பாடல் வரிகள் புறநானூற்றிலிருந்து கேட்கப்பட்ட பாடல் வரிகளை நம்ம அடுத்த காணொலியில் காணலாம்.